தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மன்ற தோழர்களே, அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து அமைப்பின் தலைவர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஒரு மாவட்ட தலைநகரில், இந்த மாவட்டம் என்பது காஞ்சிபுரம் மாவட்டம் ஏதோ இப்பொழுது உருவானதல்ல. செங்கல்பட்டு இப்பதான் நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சிருக்காங்க, திருவள்ளூர் ஏற்கனவே பிரிஞ்சிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தினுடைய தலைநகரிலே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இவ்வளவு படு கேவலமாக இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக அவலமான ஒரு நிலைப்பாடு. இதை கண்டித்துத்தான் பல்வேறு தோழர்கள் பல கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் ரத்தம் இல்லை என்றும் சொன்னார்கள். ரத்தம் மட்டும் இல்லை, அந்த மருத்துவமனையில் சுத்தமும் இல்லை என்பதுதான் உண்மை. எதை கேட்டாலும் தன்னுடைய பொறுப்பிலிருந்து விடுபட்டு நீங்க செங்கல்பட்டு போங்க, ஜிஹெச் போங்க, இங்க வசதி இல்லை, இங்க ஸ்கேன் வேலை செய்யல, இங்க எக்கோ வேலை செய்யல, அதனால வெளியில போய் எடுத்துட்டு வாங்க என்று தனியாருக்கு தாரை வார்க்கின்ற, தனியாருக்கு தரகு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனையிலே இன்றைக்கு அந்த சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யாரெல்லாம் பொறுப்பு என்பதையும் நாம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த அரசினுடைய இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதே நேரத்திலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் அந்த மருத்துவமனைக்கு பக்கத்துலதான் இருக்காரு, அவர் தாண்டி தான் போறாரு வர்றார், அவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அதே போன்று இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார் சுந்தர் அவர்கள், அவருக்கும் பார்க்கணும். அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையிலே இந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் தெரியாமல் இருக்காது. அவர்கள் இதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். அதே போன்று இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அனைத்து பொது நோக்குடைய அனைவரையுமே நாம் இது தொடர்பாக அவர்களிடத்திலே சென்று நாம் ஒரு அறிக்கையையோ அல்லது ஒரு குறி சுருக்கமான இந்த மருத்துவமனையினுடைய சீர்கேடுகளை கண்டித்தும் அதை சீர்திருத்த வேண்டியும் நாம் பல்வேறு துறையிலே இந்த வணிக நிறுவனங்கள் இருக்குது, ஒரு சேவை மனைப்பாளர் எது கேட்டாலும் செய்யறதுக்கு ஒரு நிகழ்ச்சி பண்றதுக்கு பல்வேறு நிகழ்வுகள் நடக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில அக்கறை ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்படி நடக்கக்கூடிய அந்த இதர மக்களையும் பெரிய ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் என்று சொல்லிக்கலாம் என்று சொல்கிறேன். அப்படிப்பட்டவர்களையும் நாம் சந்தித்து இதை நாம் சீர் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதற்கு அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து போராடுவதற்கு மக்கள் மன்றத்தோடு நானும் பியூசிஎல் சார்பாகவும் நாங்கள் உறுதுணை நிற்போம் என்று கூறிக்கொண்டு, ஒரு தலைமை மருத்துவமனையிலே இந்த அளவுக்கு சீர்கெட்டு இருப்பதை அனைத்து அமைப்பினரும் நாம் கூட்டு போராட்டமாக நடத்தினாலும் அதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி என்னுடைய கண்டன உரையை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.